ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து தான் வந்திருக்கு. இன்னைக்கான வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் தனி குடித்தனம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போன பிறகு இவங்க வாழ்க்கையில நினைச்சு கூட பார்க்க முடியாத அமானுஷ்யங்கள்ல மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, அந்த அமானுஷ்யத்திலிருந்து இவங்க எப்படி விடுபட்டாங்க அப்படின்றதெல்லாம் இன்னைக்கான ஃபுல் வீடியோவாக பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்காக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னைக்கான நிகழ்வு தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரு நாற்பது கிலோமீட்டர் தாண்டி ஒரு அழகான கிராமம்ங்க, ரொம்பவே பசுமையான கிராமம். அந்த கிராமத்துலதான் இந்த குருமூர்த்தி அப்படின்றவர் வாழ்ந்துட்டு இருக்காரு அவங்களோட குடும்பத்தோட சேர்ந்து. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் காலகட்டத்துல இந்த குருமூர்த்தியும் அவங்களோட ஒய்ஃபும் குருமூர்த்திக்கு வேலை வந்து தஞ்சாவூர் அப்படின்றதுனால தஞ்சாவூருக்கே குடி போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்கங்க. அப்போ இந்த தஞ்சாவூர்ல போயிட்டு ஒரு வீடும் பார்த்திருக்காரு குருமூர்த்தி அப்படின்றவரு. ஊருக்கு உள்ளேயே இருக்கிற மாதிரி தாங்க இருக்கு. இருந்தாலும் அந்த வீட்டு பக்கம் யாருமே நடமாட்டமே கிடையாது. ஒரு தெருவோட கடைசி வீடு. அந்த வீட்டு தான் இவர் சூஸ் பண்ணிருக்காரு. வாடகையும் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு இவங்களோட ஒய்ஃபையும் கூட்டிட்டு போய் காமிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கு வீடு. ஓகே, இந்த வீட்டுக்கே நம்ம வரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதே போல இவங்களும் அந்த வீட்டுல போயிட்டு பால் காய்ச்சிட்டு குடியேறிடுறாங்கங்க. ஒரு ஒரு வாரம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த குருமூர்த்தி அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா, வேலை விஷயமா லேட்டா தாம்மா வருவேன், நீ சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு குருமூர்த்தி வரத்துக்கு தான் லேட் ஆகும் இல்லையா, அதனால இவங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அந்த ஹால்லயே சேர் போட்டு இவங்க அப்படியே அந்த சேர்ல சாஞ்சம்படியே டிவி பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருந்தவங்க அவங்கள அறியாமலே மெதுவா கண்ணை மூடி தூங்கவும் ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களோட வீட்டுல அந்த திகிலான சம்பவம் நடக்க ஆரம்பிக்குது. என்ன நடக்குதுன்னு பார்த்தா இந்த டிவி ஓடிட்டே தான் இருக்கு. இவங்களும் அந்த சேர்ல சாஞ்சபடி படுத்து தூங்குறாங்கங்க. ஆனா இவங்களோட கிச்சனுக்குள்ள அந்த பாத்திரம் கழுவுன மாதிரியான ஒரு சவுண்டு, ஜிங்கை ஓபன் பண்ணி விட்டா எப்படி சவுண்டு கேட்குமா, அந்த தண்ணி போற சவுண்டு, அந்த சத்தம் கேட்டுட்டே இருந்திருக்கு. இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அவங்களோட வீட்டுல அவங்க மட்டும்தானே இருக்காங்க, அதனால இவங்க தூங்குறாங்க, ஜிங்கை திறக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது, இது வேற எங்கேயோ சத்தம் கேக்குது, டிவி ஓடுது இல்லையா அதுல கூட சத்தம் கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்திலேயே அதை முழிச்சு கூட பாக்கலங்க. அப்படியே அதையும் விட்டுட்டாங்க. மீண்டும் கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி நல்லா படுத்துட்டு இருந்தவங்க டக்குன்னு கண்ணை முழிச்சு பாக்குறாங்கங்க. அப்படி பார்க்கும்போது அந்த ஜிங்க்ல இருந்து தண்ணி ஃபுல்லா வெளியவே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த வீட்டுக்குள்ள நடு ஹால் வரைக்குமே தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. எங்க இருந்துடா இவ்வளவு தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமா ஓடி போயிட்டு இவங்களோட அந்த ஜிங்கை பாக்குறாங்க, கிச்சன்ல இருக்கிறத. அங்க பார்த்ததும் இவங்க வந்து அந்த பைப்பை திறந்து விடவே இல்லைங்க. ஆனா அந்த ஜிங்கு ஃபுல்லா தண்ணி நிரம்பி அதுக்கப்புறம் வெளியே வந்துச்சு. இது எப்படிடா நடக்கும், இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேகமா ஓடி போய் அந்த பைப்பெல்லாம் மூடிட்டு அதுக்கப்புறமா யோசிக்கிறாங்க.
இவ்வளோ ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு அந்த சவுண்டு கேட்டுச்சு பாத்தீங்களா, அது நம்ம வீட்டுலதான் கேட்டிருக்குமோ, நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே அந்த குழப்பத்திலேயே அந்த தண்ணியெல்லாம் கிளீன் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே அந்த வீட்டையும் தொடச்சி விட்டுட்டாங்க. தொடச்சி விட்டதும் இவங்களுக்கு குழப்பமாவே இருந்தாலும் இவங்க போயிட்டு அவங்களோட பெட்ரூம்ல படுத்துட்டு இருக்காங்க. குருமூர்த்தி வரதுக்காக காத்துட்டு இருக்காங்க. ஒரு வழியா குருமூர்த்தியும் வந்து முடிச்சாச்சுங்க. வந்தவர் வீட்டுக்குள்ள வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுக்கலான்னு பெட்ரூம்குள்ள போறாங்க. அப்போ அங்க நடந்த விஷயத்த சொல்லலாமா வேணாமா சொல்லலாமா வேணாமான்னு மனசுக்குள்ளேயே அப்படியே போட்டு குழப்பிக்கிட்டு முகமெல்லாம் ஒரு மாதிரி பயந்த மாதிரி வச்சிருந்திருக்காங்க இந்த குருமூர்த்தியோட ஒய்ஃப். என்னம்மா ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அவங்க வந்துட்டு அந்த விஷயத்த சொல்லாமலே அப்படியே மறைச்சிட்டாங்கங்க. ஒண்ணும் இல்ல, தூக்க கலக்கத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அன்னைக்கு நாள் அப்படியே முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் காலையில எழுறாங்க. எழுந்தவங்க அப்படியே குழப்பத்தோடயே மெதுவா அப்படியே கிச்சனுக்குள்ள வராங்கங்க. அங்க வந்து பார்க்கும்போது இவங்களுக்கு இன்னுமே ஒரு ஷாக்கு. என்ன ஆச்சுன்னு பார்த்தா, முன்னாடி நாள் வந்து அந்த ஜிங்க் ஃபுல்லா தண்ணி நிரம்பி கீழே வந்துச்சு இல்லையா, அந்த ஜிங்குக்குள்ள இவங்க அந்த குருமூர்த்தி சாப்பிட்ட தட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பாத்திரமெல்லாம் போட்டுட்டு கையெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் போய் படுக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இவங்க வந்து பார்க்கும்போது அந்த தட்டுகளும் சரிங்க, அதுக்குள்ள போட்டு வச்சிருந்தா மீதி பாத்திரங்களும் அப்படியே கழுவுனபடி அந்த செல்ஃப் மேலேயே இருந்திருக்கு. பார்த்தவங்க இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, நம்ம அப்படியே தானே வச்சுட்டு போனோம், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கே அப்படின்னு மீண்டும் குழப்பமாயிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் அந்த குழப்பத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்து இவங்களோட அன்றாட வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த குருமூர்த்தி அப்படின்றவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களோட வேலைக்கு கிளம்பி போயிட்டாருங்க. போன பிறகு இந்த குருமூர்த்தியோட ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்கன்னா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீடு ஃபுல்லா கிளீன் பண்ணி கிச்சன் எல்லாம் கிளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பெட்ரூம்ல போய் படுத்து தூங்குறாங்க. அப்படியே நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல இருந்த அந்த குருமூர்த்தியோட ஒய்ஃபுக்கு வீட்டுக்குள்ள யாரோ இருக்கிற மாதிரி, அதுவும் மட்ட மதியானத்துல அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்திருக்குங்க. அது கனவா இல்ல அது அவங்களுக்கு உள்ளுணர்வான அவங்களுக்கே சொல்ல தெரியல. அதுக்கப்புறமா யாரோ இருக்கிற மாதிரி இருக்கே, அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடமாடுற மாதிரி இருக்கேன்னு மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல அப்படியே ஒரு மர்மமான உருவம்னு சொல்ல முடியாதுங்க. அது அப்படியே தண்ணி மாதிரி, அந்த அந்த உருவத்தை அவங்களால எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. அப்படியே தண்ணி மாதிரி மட்டும்தான் இருக்கு. அதுவும் கண்ணுக்கு நல்லா கூட தெரியல. அந்த உருவம் அந்த பக்கமும் இந்த பக்கமும் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிற மாதிரி பார்த்த இவங்க அப்படியே கொஞ்ச நேரம் ஸ்டன் ஆகி அது என்னதான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு அப்படியே அந்த பெட்ரூம்ல இருந்து ஹால் பக்கம் போய் பாக்குறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது அந்த உருவம் நடந்த இடம் ஃபுல்லாவே ஈரமாவே இருந்திருக்குங்க. அப்படியே ஃபுல்லா தண்ணியாவே இருந்திருக்கு. பார்த்தவங்க அப்படியே கை காலெல்லாம் நடுங்கிருச்சுங்க. டக்குன்னு பெட்ரூம் கதவை லாக் பண்ணிட்டு உடனே இந்த குருமூர்த்தி அப்படின்றவங்களுக்கு சொல்லியே ஆகணுமே அப்படின்ட்டு அந்த அவங்க வீட்டுல ஒரு லேண்ட்லைன் இருந்திருக்கு. அந்த லேண்ட்லைன்ல குருமூர்த்திக்கு கால் பண்ணி சொல்றாங்க, எங்க வீட்டுக்கு உடனே வாங்க, வீட்டுல என்னமோ நடக்குது, வித்தியாசமா நடக்குது, வாங்க அப்படின்னு சொல்லி இவங்க கூப்பிட்டதும் குருமூர்த்தி என்ன பண்றாருன்னா, வேலை நேரத்துல என்னை ஏன் இப்படி டிஸ்டர்ப் பண்ற, உனக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள தாங்க திட்டிருக்காங்க. திட்டிட்டு அதுக்கப்புறம் குருமூர்த்தி எப்பவும் போல வேலை முடிஞ்சு அன்னைக்கு நைட்டு தான் வந்திருக்காரு.
வந்ததும் இந்த குருமூர்த்தியோட ஒய்ஃப் சமைக்க கூட இல்லைங்க. வீட்டுக்கு வெளியவே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. எப்ப வருவாரு எப்ப வருவாரு அப்படின்னு. ஒரு வழியா குருமூர்த்தியும் அன்னைக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராருங்க. வீட்டுக்கு வந்ததும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்க. நான் என் கண் கூட பார்த்தேன், நான் உண்மையாலுமே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா குருமூர்த்தி அவர் வந்து காது கொடுத்து கூட கேட்கல. மீண்டும் அப்படியே அவங்க மனைவியை மட்டும் சமாதானம் பண்ணி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே போய் படுக்கலான்னு பெட்ரூமுக்கு போறாங்க. ஆனா இந்த குருமூர்த்தியோட மனைவிக்கு மனசே சரியில்லைங்க. நம்ம நல்லாவே பார்த்தோம், இவர் நம்ப மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லி குழப்பத்தோடய அன்னைக்கு அவங்க படுத்து தூங்குறாங்க. கரெக்டா அன்னைக்கு நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும். அந்த நேரத்துல இவங்களோட வீட்டுக்குள்ள ஒரு ரெண்டு மூணு பேரு அப்படியே மெதுவா அப்படியே இந்த கிசு கிசுன்னு பேசுவாங்களா அந்த மாதிரி பேசினா எப்படி இருக்கும், அந்த சவுண்டு வந்து இந்த குருமூர்த்தி அப்படின்ற அவருக்கு தாங்க கேட்டிருக்கு. கேட்டதும் இவர் வந்துட்டு என்ன நினைச்சிட்டாருன்னா, இவங்களோட வீட்டுல இருந்து பக்கத்து வீட்டுல ஒரு குடும்பம் வந்திருக்குங்க. அந்த குடும்பத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அதுக்கப்புறம் ஒரு சின்ன பையன், இவங்க தான் பேசிட்டு இருப்பாங்களோ, அந்த சவுண்டு தான் நமக்கு இவ்வளவு மெல்லிசா கம்மியா கேக்குதோ அப்படின்னு நினைச்சிட்டாருங்க. அதன் பிறகு அப்படியே அந்த சத்தமானது கொஞ்சம் வேகமா இந்த குருமூர்த்தியோட பக்கத்திலே கேக்குற மாதிரி இருந்திருக்கு. மெதுவா கண்ணை மு முழிச்சு பாக்குறாருங்க இந்த குருமூர்த்தி. அப்படி முழிச்சு பார்க்கும்போது இந்த குருமூர்த்தியோட கண்ணை அவராலே நம்பவே முடியலங்க. அந்த இடத்துல அப்படியே மர்மமான வெள்ளையான உருவங்கள், ஒரு நாலு உருவங்கள் மாதிரி அந்த வீட்டோட ஹால் மத்திய பகுதியில உட்கார்ந்துகிட்டு அப்படியே குடும்பமா சேர்ந்து பேச பேசிட்டு சிரிச்சிட்டு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்திருக்கு. பார்த்தவரும் அப்படியே அலறவே ஆரம்பிச்சுட்டாருங்க. அவங்க மனைவி பக்கத்திலேயே படுத்துட்டு இருக்காங்க. அவங்க மனைவியை டக்கு டக்குன்னு கையை தட்டி தட்டி எழுப்பி அங்க பாரு அங்க பாரு அப்படின்னு சொல்லி அப்படியே மிரண்டு போய் கூப்பிட்டுட்டு அந்த இடத்த காட்டுறாரு. காட்டுனதும் அதையும் அவங்க மனைவி பார்த்துட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து அப்படியே ஆன்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க கத்தன கத்துல அக்கம் பக்கத்துல இருந்த ஒரு ரெண்டு வீட்டுக்காரங்க அவங்களோட கேட்டுக்கு முன்னாடி வந்துட்டாங்க. கேட்டு உள்ள லாக் பண்ணிருக்காங்க. கேட்டு வந்து தட்டிட்டே இருந்திருக்காங்க. இவங்களுக்கா வெளியே போறதுக்கு தைரியம் இல்லை. அப்படியே வீட்டுக்குள்ள அந்த நாலு உருவத்தையும் பார்த்துட்டாங்க இல்லையா, அதனால அப்படியே மெதுவா தைரியத்தை வர வச்சுக்கிட்டே அந்த அந்த ரூம்ல இருந்து வெளியே வராங்கங்க. இவங்க அந்த ரூமை விட்டு வெளியே வந்ததும் அந்த உருவமானது அப்படியே காத்துல கரைஞ்ச மாதிரி எங்க போச்சுன்னே தெரியலங்க. அப்படியே மாயமா மறைஞ்சே போயிடுச்சு. உடனே இவங்க ரெண்டு பேரும் இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் கரெக்டான டைம் அப்படின்னு அப்படியே வேக வேகமா இவங்களோட மெயின் டோரை ஓபன் பண்ணிட்டு கேட்டு பக்கமா ஓடிட்டாங்க. ஓடுனதும் அக்கம் பக்கத்துல இருந்த ரெண்டு வீட்டுக்காரங்க வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு என்னம்மா ஆச்சு, எதுக்காக இப்படி கத்துனீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் பயந்தபடி இருக்கிறத அவங்க நல்லாவே நோட் பண்ணிட்டாங்க. எதுக்காக இந்த மாதிரி கத்துனீங்க, என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு எல்லாருமே கேட்கும்போது அவங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. சொன்னதும் அவங்க கூட என்ன சொல்றாங்கன்னா, இது உங்களோட கற்பனையா இருக்கும், இவ்வளவு நாளா நாங்க இங்கதான் இருக்கோம், எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நாங்க வந்து கூட இப்போ ஒரு மாசம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்கங்க.
ஆனா எங்களுக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்னு இவங்களும் பயத்தோட சொல்லியிருக்காங்க. அந்த அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாருமே அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க. என்ன நடந்துச்சு என்னன்றதெல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேத்துக்கும் அந்த வீட்டுக்குள்ள போலாமா வேணாமா, போனா மறுபடியும் ஏதாவது தெரியுமா அப்படின்னு பயத்தோட இருந்திருக்காங்க. மெதுவா சரி ஓகே என்ன நடந்தாலும் இன்னைக்கு நைட் இங்க தானே இருந்தாகணும் அப்படின்னு தைரியத்தை வர வச்சுட்டு மெதுவா மறுபடியும் அந்த ஹால் பகுதிக்கு போறாங்க. போனவங்க டிவி எல்லாம் போட்டுட்டு ஃபுல்லா லைட் ஃபுல்லா எல் எல்லா ரூம்ல இருக்கிற லைட்டையும் போட்டுட்டு அப்படியே விடிய விடிய அந்த டிவி பார்த்தபடியே முழிச்சுட்டே உட்கார்ந்துட்டு இருக்காங்கங்க. அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணில இருந்து நாலு மணி ஆகுதுங்க. நாலு மணி பக்கமா இவங்க ரெண்டு பேருமே அவங்கள அறியாமலே தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நேரத்துல ஹால்லயே தானே இவங்க டிவி பார்த்தபடி அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தவங்க அப்படியே தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நேரத்துல கிச்சனுக்குள்ள பயங்கரமா அந்த பாத்திரம் எல்லாம் உருட்டுற மாதிரியான சத்தம் கேட்டிருக்கு. அப்படியே டக்குன்னு அந்த திடீர்னு அந்த சத்தத்தை கேட்டு துள்ளி எழு எழுந்துட்டாங்க ரெண்டு பேருமே. எழுந்தவங்க மெதுவா உட்கார்ந்த இடத்துல இருந்து அந்த கிச்சனை எட்டி பாக்குறாங்க. அப்படி எட்டி பார்க்கும் போதும் அங்க வந்துட்டு ஒரு வெள்ளையான உருவங்க, அந்த மாதிரியான ஒரு உருவம் அப்படியே இந்த ஜிங்கு கிட்ட இருந்து அந்த பாத்திரங்கள் எல்லாம் உருட்டுற மாதிரி கேட்டிருக்கு. பார்த்தவங்க இனிமேலும் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓடுறாங்கங்க. வீட்டை விட்டு வெளியே ஓடி போய் இந்த குருமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவரு பைக் வச்சிருக்காரு. அந்த பைக்கோட சாவி எடுத்துட்டு தான் போயிருக்காங்க. ரெண்டு பேருமே வீட்டை நல்லா பூட்ட கூட இல்லைங்க. அப்படியே பாதி சாத்தியும் சாத்தாதபடியே விட்டுட்டு அவங்களோட கிராமத்துக்கு போயிட்டாங்க. குருமூர்த்தியோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அந்த கிராமத்துக்கு போயிட்டாங்க. அப்படியே அவங்களோட கிராமத்துக்கு போனவங்க அவங்க வீட்டுல உள்ள எல்லார்கிட்டயுமே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு அப்படியே அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அப்படியே நடுக்கத்தோட பயத்தோடயே இருந்திருக்காங்க. இவங்களோட முகத்தை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம் இவங்க நல்லா பயந்துருக்காங்க, எந்த அளவுக்கு பயந்துருக்காங்க அப்படின்னு. அதன் பிறகு இவங்க ரெண்டு பேரையுமே சமாதானம் பண்ணி இவங்க என்ன பண்றாங்கன்னா, பக்கத்துல உள்ள ஒரு பூசாரிங்க, கோவில் பூசாரி, அந்த பூசாரியை கூட்டிட்டு வந்துட்டு இவங்க ரெண்டு பேத்துக்குமே மந்திரிச்சு விட்டுறலாம், கயிறு கட்டி விட்டுட்டா மீண்டும் இந்த மாதிரி அவங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரி நடக்காது அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களும் அவங்களால முடிஞ்ச எல்லா விஷயத்தையுமே பண்ணி விட்டுருக்காங்க. பண்ணின பிறகு அன்னைக்கு வந்துட்டு அவங்க அந்த வீட்டுக்கு போறதுக்கு தைரியம் இல்லாம அன்னைக்கு கிராமத்திலேயே அந்த வீட்லயே படுத்து தூங்குறாங்க. குருமூர்த்தியோட வீட்லயே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சு படுத்து தூங்குறாங்க. அந்த குருமூர்த்தியும் அவங்களோட ஒய்ஃபும் கொஞ்சம் நிம்மதியா இருக்காங்க. சரி ஓகே, நமக்கு கயிறெல்லாம் கட்டியாச்சு, மந்திரிச்சாச்சு, இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அன்னைக்கு நைட்டு இந்த குருமூர்த்தியோட ஒய்ஃப் இருக்காங்களா, அவங்களுக்கு இன்னுமே ஒரு பயங்கரமான சம்பவம் ஒண்ணு நடக்குது. என்ன நடக்குதுன்னு பார்த்தா, இந்த குருமூர்த்தியும் அவங்களோட ஒய்ஃபும் ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு பெட்ல படுத்துட்டு இருக்காங்கங்க. அப்படி நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்த அவங்களோட மனைவிக்கு ஒரு கனவு ஒண்ணு வருது. அந்த கனவுல இவங்க இப்போ அந்த ஆன்மாவை பார்த்தாங்க இல்லையா, அந்த வீடு நல்லாவே தத்ரூபமா தெரியுதுங்க. அந்த வீட்டுக்குள்ள குருமூர்த்தியோட ஒய்ஃப் வந்து அந்த நடு ஹால்ல உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இவங்க நல்லா அந்த ஹால்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்கங்க. அந்த டைம்ல குருமூர்த்தி வீட்டுல இல்லை, இவங்க மட்டும்தான் இருக்காங்க. அப்படியே அந்த ஹால் ஃபுல்லாவே பயங்கர கூலிங் ஆயிடுச்சுங்க. பயங்கரமா ஜில்லுன்னு இருந்திருக்கு. ஏசி காத்தை விட ரொம்ப ஜில்லுன்னு இருந்திருக்கு.
என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு குருமூர்த்தியோட ஒய்ஃப் கனவுலயே மெதுவா எழுந்து வீட்டுக்கு வெளியே போலாம் அப்படின்னு சொல்லி போறாங்கங்க. அப்படி போற அந்த நேரத்துல கரெக்டா மெயின் டோர் பக்கத்துல போகும்போது அப்படியே அந்த தண்ணி மாதிரியான உருவம் கருப்பான உருவமா மாறி அந்த இடத்துல ஒரு ரெண்டு பேர், ஒரு ஆணும் இன்னொரு க-, ஒரு பத்து வயசு பையனும் நின்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்குங்க. பார்த்தவங்க அப்படியே அலறி அடிச்சுட்டு மெயின் டோரை ஓபன் பண்றதுக்கும் மனசு வரல, வீட்டுக்குள்ள ஓடி போகிறதுக்கும் மனசு வராம அதே இடத்துல அப்படியே ஆணு கத்திட்டே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்கங்க. குருமூர்த்தியோட ஒய்ஃப் மயக்கம் போட்டு கீழே விழுந்தாங்க இல்லையா, அவங்கள அப்படியே இழுத்துக்கிட்டே போய் அந்த ஹால்ல போடுற மாதிரி இவங்களுக்கு கனவு வந்திருக்குங்க. கனவுலையும் பார்த்ததை இவங்க இவங்களால எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. அந்த உருவம் அவ்வளவு ஒரு கோரமா இருந்திருக்கு. அந்த உருவத்தை பார்த்துட்டு அப்படியே ஆணு கத்திக்கிட்டே எந்திரிக்கிறாங்கங்க தூக்கத்துல இருந்து. தூக்கத்துல இருந்து எழுந்து பார்க்கும்போது இவங்களுக்கு இன்னுமே ஒரு பெரிய ஷாக்குங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்தா இவங்க குருமூர்த்தி இருக்கு இல்லையா, அவங்களோட பெட்ரூம்ல தானே படுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஹால்ல இவங்க கனவுல எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி ஹால்ல படுத்துட்டு இருக்காங்கங்க. இவங்க கண்ணை முழிச்சு பார்க்கும்போது சுத்தி சுத்தி பாக்குறாங்க, அந்த ஹாலுக்கு நம்ம எப்படி வந்தோம் அப்படின்னு. அந்த நேரத்துல கரெக்டா ஒரு கருப்பான உருவமானது டக்குன்னு அந்த இடத்துல இருந்து மறையிற மாதிரியும் பார்த்திருக்காங்க. பார்த்தவங்களுக்கு அப்படியே கை காலெல்லாம் நடுக்கம் எடுத்துருச்சுங்க. ஆணு கத்தவே ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கத்துன கத்துல எல்லாருமே அவங்களோட வீட்டுல இருந்த மாமனார் மாமியார், அதுக்கப்புறம் குருமூர்த்தி, அவங்களோட அண்ணா அண்ணா ஒய்ஃப் எல்லாருமே வந்துட்டாங்க. வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இங்க எப்படி வந்த அப்படின்னு கேட்கும்போது கனவுல நடந்த அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, கயிறு கட்டியாச்சு, இது ஒரு கனவு தானே அப்படின்னு சொல்லி அதையும் பெருசுபடுத்தாம அப்படியே அவங்களோட சமாதானம் பண்ணி அன்னைக்கே அப்படி படுத்து தூங்க வச்சுட்டாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எழுந்ததும் இது குருமூர்த்தி என்ன பண்றாருன்னா, வேலைக்கு போகணும், நேத்தே லீவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனைவியை கூட்டிட்டு அந்த வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்கங்க, அந்த வீட்டை லாக் பண்ணி வைக்க சொல்லி. அதுக்கப்புறமா பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட போய் சாவியெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு டோர் ஓபன் பண்றாங்க. அப்படியே இந்த குருமூர்த்தியோட மனைவி தான் ஃபர்ஸ்ட் டோர் ஓபன் பண்ணி உள்ள போறாங்க. அந்த நேரத்துல பயங்கர கூலிங்கா இருந்திருக்குங்க அவங்க வீடு, ரொம்ப ஜில்லுன்னு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா கதவை ஓபன் பண்ணி கொஞ்ச நேரத்துல அந்த வீடு நார்மலான அந்த நிலைக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் குருமூர்த்தியும் உள்ள வராரு. வந்துட்டு ஆபீஸ்க்குலாம் கிளம்பி போறாங்கங்க. அன்னைக்கு குருமூர்த்தி சாப்பிடாமலே கிளம்பிட்டாரு. இவங்களோட மனைவி வீட்டெல்லாம் கிளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு மறுபடியும் இவங்க ஒரு குழப்பத்தோடயே இவங்களோட பக்கத்து வீட்டுக்கு போறாங்க. பக்கத்து வீட்டுக்கு போய் இந்த மாதிரிலாம் நைட்டு நடந்துச்சு அப்படின்னு நைட்டு வந்த கனவு எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும் போது இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுமே கொஞ்சம் பயந்துட்டாங்க. இவங்களும் பயத்துல இருக்கிறத பார்த்த இந்த குருமூர்த்தியோட ஒய்ஃப், நான் சொல்றதை கேட்ட உங்களுக்கே எப்படி இருக்கு, நான் அப்படியே நான் என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்கங்க. அப்போ இல்லம்மா என்ன நடந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த குருமூர்த்தி அவங்க வந்துட்டு கதவை நல்லா லாக் பண்ணாமலே அப்படியே பயத்திலேயே ஓடிட்டாங்க இல்லையா. அதுக்கப்புறம் போன் பண்ணி தானே சொன்னாங்க. சரி ஓகே கதவை நம்ம லாக் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களும் அந்த குருமூர்த்தியோட வீட்டுக்கு போயிருக்காங்கங்க. அங்க போயிட்டு கதவை லாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கதவை இப்படி இழுக்கிறாங்க.
கதவு வந்து ரொம்ப டைட்டா இருந்திருக்கு. கதவு இழுத்து சாத்தவே முடியல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களோட ஹஸ்பண்ட் அவங்களும் வந்து கதவை இழுத்து பார்த்துருக்காங்க. கதவை லாக் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு உள்ள இருந்து லாக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு லாக் பண்றாங்க. டக்குன்னு கதவு லாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஓபன் பண்ணிட்டு வெளியே வந்துட்டு லாக் பண்ணலாம்னு பாக்குறாங்க. கதவு லாக் பண்ணவே முடியல. அவங்களும் கொஞ்சம் நல்லாவே பயந்துட்டாங்கங்க. பயத்தோட அப்படியே வேகமா ரெண்டு பேரும் இழுத்துருக்காங்க. அப்படி இழுக்கிற அந்த நேரத்துல அப்படியே அந்த ஹால் பகுதியில ஒரு கருப்பான மர்மமான உருவத்தை இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களும் பார்த்திருக்காங்க. அந்த உருவமானது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த கதவு நல்லா லாக் பண்ணவே முடிஞ்சிருக்கு. இந்த விஷயத்த அந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல இனிமே இருக்கவே கூடாது அப்படின்னு முடிவே பண்ணிட்டாங்கங்க. உடனே ஃபோன் பண்ணி குருமூர்த்திட்டையும் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே ஒண்ணும் புரியல. இந்த வீட்டுக்கு வந்து ஒரு மாசம் கூட முழுசா ஆகவே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த குருமூர்த்திக்கு ஒரே குழப்பம், ஒரே வருத்தங்க. ஏன்னா அட்வான்ஸும் திருப்பி தரமாட்டாங்க, எப்படியும் மூணு மாசம் ஆகாம அட்வான்ஸ் வாங்க முடியாது. இப்போ இந்த மாதிரிலாம் நடக்குது, நம்ம என்னதான் பண்றது அப்படின்னு அவருக்கு ஒரே குழப்பமாவே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவர் அன்னைக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வராங்கங்க. அது வரைக்கும் இந்த குருமூர்த்தியோட ஒய்ஃப் வந்து அந்த வீட்டுக்குள்ள போகவே இல்லை. அப்படியே இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களோட வீட்லயே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் குருமூர்த்தி வந்த பிறகும் அந்த வீட்டுக்கு போறதுக்கு தைரியம் இல்லாததுனால அன்னைக்கு பக்கத்து வீட்லயே ஸ்டே பண்ணிருக்காங்கங்க. அடுத்த நாள் காலையில பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட ஆல்ரெடி குருமூர்த்தியோட ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க, நாங்க இந்த மாதிரி போயிட்டு கயிறுலாம் கட்டிட்டு வந்தோம், இருந்தாலும் பயமா இருக்கு அப்படின்னு சொன்னதுனால இவங்க என்ன பண்றாங்கன்னா தஞ்சாவூர்ல உள்ள ஒரு தர்காவை சொல்லியிருக்காங்க. அங்க போயிட்டு வாங்க, போயிட்டு வந்த பிறகு நீங்க வீட்டுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அதே போல அன்னைக்கு அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு குளிச்சு முடிச்சுட்டு நேரா தர்காவுக்கும் போறாங்கங்க. அங்க போயிட்டு அந்த ஹஜ்ரத்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு அதுக்கப்புறம் மந்திரிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் போயிருக்காங்க. அதே போல அந்த விஷயம் எல்லாம் சொன்ன பிறகு அந்த ஹஜ்ரத் என்ன சொல்றாருன்னா, அப்படியே கொஞ்ச நேரம் கண்ணை நல்லா மூடி தியானம் மாதிரி பண்ணிருக்காருங்க. பண்ணுன பிறகு இந்த குருமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவரோட தலையில கை வச்சும் தியானம் மாதிரி பண்ணிருக்காரு. ஏதோ மந்திரம் எல்லாம் சொல்லிட்டு பண்ணிருக்காரு. ரெண்டு பேத்துக்குமே தலையில கை வச்சு அந்த மந்திரம் எல்லாம் சொல்லி தியானம் முதல்ல பண்ணி முடிச்ச பிறகு அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, தீர்க்கமா சொல்லியிருக்காருங்க. அந்த வீட்டுல இனிமே நீங்க இருக்கக்கூடாது, அந்த வீட்டுல இருந்தீங்க அப்படின்னா யாரோ ஒருத்தர் உயிர் பலி ஆகும், கண்டிப்பா ஆகும், அதனால அந்த வீட்டை விட்டுட்டு நீங்க வெளியேறதுதான் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னடா இவரு இப்படி சொல்றாரு, நம்ம வேற இப்போதான் ஒரு மாசம் கூட ஆகாம அட்வான்ஸ் வாங்காம எப்படி போறதுன்னு இவரும் குழப்பத்தோட முழிச்சிட்டு இருக்காருங்க. அப்போ தீர்க்கமாவே சொல்லிட்டாரு, நீங்க அந்த வீட்டை விட்டு வெளியே வரல, நீங்க அந்த வீட்டை விட்டு காலி பண்ணல அப்படின்னா கண்டிப்பா ஒரு உயிர் பலி ஆகும், அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்குமே திருநீர் கொடுத்து விட்டு கயிறு ஒண்ணும் கட்டி விட்டுருக்காங்க. என்ன நடந்துச்சு, ஏன் அந்த வீட்டுல இருக்கக்கூடாது, என்னதான் நடக்குது, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லி குருமூர்த்தி கேட்கும் போது அப்போ அந்த ஹஜ்ரத் என்ன சொல்றாருன்னா, அந்த வீட்டுல ஜின்கள் வாழ்ந்துட்டு இருக்கு, அதனால நீங்க அந்த வீட்டுல வாழ முடியாது. அது வந்து உங்களை தொல்லை பண்ணிட்டே இருக்கும். நம்ம வாழ வேண்டிய சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த இடத்துல அது மத்த மனிதர்கள் வந்து வாழ்றாங்களே அப்படின்ற கோபத்துல உங்களை யாரோ ஒருத்தரை கொலை கூட செய்யறதுக்கு தயங்காது, உயிர் பலி வாங்கிரும், அதனாலதான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ஜின்களை வந்து விரட்ட முடியாதா, எதுவும் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த வீட்டுல வந்து ஆல்ரெடி ரொம்ப வருஷமாவே அந்த வீடு வந்து பூட்டி தான் இருக்கு. அதை ஒருத்தர் விலைக்கு வாங்கி அதை புதுசு மாதிரி பெயிண்ட் எல்லாம் பண்ணி கொஞ்சம் பேட்ச் ஒர்க் எல்லாம் பார்த்துட்டு தான் ரெண்ட்டுக்கு விட்டுருக்காரு. ஆனா அதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷமா அந்த வீட்டை யாரும் பயன்படுத்தல இல்லையா, அப்போல இருந்தே அந்த இடத்துல ஜின்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனாலதான் அந்த வீட்டுல யாருமே வந்து குடியிருக்கல அப்படின்னு இந்த விஷயத்தையும் அந்த ஹஜரத் அப்படின்றவர் தான் சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலங்க. குழப்பத்தோட அன்னைக்கும் குருமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவங்களோட அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. அங்க வந்த பிறகு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் குருமூர்த்தியும் அவங்களுக்கு வாடகைக்கு விட்டாங்க இல்லையா, அந்த நபருக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. ரொம்ப வருஷமா இந்த வீடு வந்து இப்போ பயன்படாம இருந்தது, அதுக்கப்புறம் இப்போ புதுசா அந்த பேட்ச் ஒர்க் எல்லாம் பார்த்து ரெடி ஆனது, இது எல்லாமே ஆமா அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாருங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா இங்க ஆல்ரெடி ரெண்டு மூணு குடும்பங்கள் வந்து இருந்து பார்த்திருக்காங்க. அவங்களாலையும் இருக்க முடியாததுனால அது ரொம்ப வருஷமா அப்படியே அந்த வீட்டை வந்து அனாதையா அப்படியே போட்டு விட்டுட்டாங்க. இப்போ அதை ரெண்ட்டுக்கு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தான் மறுபடியும் அந்த பிரச்சனை எல்லாம் சரியா இருக்கும்னு நினைச்சுதான் அந்த வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிச்சு பேட்ச் ஒர்க் பார்த்து ரெண்ட்டுக்கு விட்டுருக்காங்க. இந்த விஷயம் எல்லாத்தையுமே இந்த வாடகைக்கு விட்டார் இல்லையா, அந்த நபர் உண்மைன்னு ஒத்துக்கிறாருங்க. அதுக்கப்புறமா இனிமே அந்த வீட்டுக்கு நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நைட்டே வந்துட்டு அந்த ஓனர்கிட்ட சொல்லிட்டாங்க. அந்த ஹவுஸ் ஓனர் இருக்கார் இல்லையா, வாடகைக்கு விட்டார் இல்லையா, அவருக்கு வந்து நாங்க அந்த வீட்டுக்கு வரல, நான் அந்த வீட்டை வந்து காலி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டதுனால அவரும் வந்துட்டு என்ன பண்றாருன்னா அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்றேன்னு ஒத்துக்கிட்டாருங்க. அதுக்கப்புறமா இந்த குருமூர்த்தியும் அவங்களோட ஒய்ஃபும் வேற ஒரு வீட்டுக்கு போயிருக்காங்க. அதுவும் நல்லா விசாரிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அக்கம் பக்கம் இருக்காங்களே அவங்ககிட்டயும் விசாரிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வீடு காடு வாடகைக்கு போயிருக்காங்கங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இவங்களோட வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தா போயிட்டு இருந்திருக்கு. ஒரு ஆர்வத்தின் காரணமா இந்த குருமூர்த்தி அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா, அப்படியே நம்ம பழைய வீடு அந்த ஜின்கள் வாழ்ந்துட்டு இருந்துச்சுல அந்த வீட்டு பக்கம் போய் பார்க்கலாம், இப்போ அது என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு போயிருக்காரு. அந்த வீடு இப்போ ரொம்பவே பாழடைஞ்ச வீடாவே இருந்திருக்குங்க. யாருமே அதை யூஸ் பண்ணவே இல்லை அதுக்கப்புறம் அப்படின்னு அங்க பக்கத்துல குடியிருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் விசாரிச்சுட்டு வந்திருக்காங்க. இவங்க வெளியேறி வந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டை யாருக்குமே வாடகைக்கும் விடலையாம். அது அப்படியே இருந்து இருந்து பாழடைஞ்சு அந்த வீடு ரொம்பவே குடோன் மாதிரி பாழடைஞ்ச வீடு மாதிரி ஆயிடுச்சுங்க. யாரும் பயன்படுத்தவே முடியாத அளவுக்கு. இந்த விஷயத்தையும் குருமூர்த்தி அப்படின்றவர் தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த நிகழ்வுக்கு அப்புறம் எங்களோட வாழ்க்கை இப்போ ரொம்பவே சிறப்பா போயிட்டு இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் காலகட்டத்துல எனக்கு நடந்த திகிலான சம்பவம் அப்படின்னு சொல்லி குருமூர்த்தி அப்படின்றவங்க தான் நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சிருக்காங்க.
இந்த நிகழ்வை சொன்ன குருமூர்த்திக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோ நாமளும் இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிஞ்சா நம்மளோட சேனலை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து ரியலான ஹாரரான ghost ஸ்டோரிஸ்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலான சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு திகிலான ஒரு ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா, பாய்.